எனக்கு ஹார்ட் பிளாக் வருது, தலை சுற்றுது, என்னுடைய போன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வீக் ஆகிடுச்சு, பல காரணங்கள் இருக்கலாம். அத்தனைக்கும் தும்சம் செய்யக்கூடிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, 100%ல் 1000% உங்களுக்கு வந்து இம்யூன் பேலன்ஸ் கொடுக்கும், மெட்டபாலிசம் பேலன்ஸ் கொடுக்கும். ஆக நீங்கள் வாரத்தில் 3 தடவையாவது முருங்கைக்கீரையாகவோ சூப்பாகவோ இல்லை வந்து முருங்கைக்கீரை, முருங்கைக்காய், என்ன முருங்கை மரம் சம்மந்தப்பட்ட எது வேணால் ஏற்றுக்கிட்டே வாங்க. உங்களுடைய திருவிழாவுக்கு மிஞ்சிய மிகப்பெரிய மருந்தே வந்து நம்ம வெளியில் தேடவே தேவையில்லை. நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய வாதம் பித்தம் கபத்தை பேலன்ஸ் பண்ணுற ஒரே ஒரு விஷயம் திருபலா. திருபலா டேப்லெட்டாக கிடைக்கிது. எப்படியாவது நம்ம வந்து பார்த்திங்கன்னா உணவு, அதுங்க அதை மருந்தாக பார்க்காதீங்க, இது உணவு. ஸோ அப்போது நம்ம உணவை போய் நம்ம வந்து நல்ல நல்ல விஷயங்கள் இன்றைக்கி வெளியில் சாப்பிட்ற அத்தனை இயற்கையற்ற ஃபுட்டுகள் எல்லாம் பார்த்திங்கன்னா இது பேலன்ஸ் பண்ணுறதுனா நீங்கள் கண்டிப்பாக குழந்தைங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல மெமரியே இல்லை, மொபைல் பார்க்குறாங்க, டோப்போமின் பேலன்ஸில் இல்லை. இது காரணம் இந்த இம்யூனிட்டி டோட்டலாக டவுனுக்கு போய் நிற்கும். இப்போது நேச்சுரல் ஸ்டீராய்டு இதை சொல்லலாம். நேச்சுரலாகவே ஒரு ஸ்டீராய்டு இருக்குது, சீக்கிரமாக குணமளிக்கக்கூடியது, எப்பேற்பட்ட வியாதியும் குணமளிக்குதுன்னா டோட்டலாக ஒரு ப்ரெஷர் கொடுக்கும் பொழுது உங்களுடைய பாயிண்ட்ஸ், உங்கள் எங்கெங்கெல்லாம் வர்ம புள்ளிகள் இருக்கிறதோ அத்தனை புள்ளிகளுக்கும் எனர்ஜி வந்து ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் மூச்சை இழுத்து விட முடியும். வச்சுட்டு மூச்சை இழுத்து விடும்போது நல்லா இழுத்துட்டு ஒரு 3 செகண்ட்ஸ் ஆர் 4 செகண்ட்ஸ், உங்களால் முடிஞ்ச 5 செகண்ட்ஸ் கூட வச்சுக்கலாம். Cosmo health நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் மாயன் செந்தில்குமார். நம்மளுடைய வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப முக்கியமானதுன்னு கேட்டால் இம்யூனிட்டி பவர். அதை அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இம்யூன் பவர் ஒரு பக்கம் இருந்தாலும் மெட்டபாலிசம் ஹைப்பில் இருக்கணும். இந்த மெட்டபாலிசமும் இம்யூன் பவரும் கூட இருந்துச்சுன்னா நீங்கள் வியாதிக்குள்ளேயே வரமாட்டீங்க. வியாதிகள் இருந்தாலும் அதை நம்ம மேம்படுத்தினோம்னா அது வந்து அவ்வளோ சூப்பராக நம்மளுடைய ஹெல்த்தை மெயின்டைன் பண்ணும். இந்த மெட்டபாலிசமும் ப்ளஸ் இம்யூன் பவரும். இம்யூன் பவர் சில பேருக்கு எதை சாப்பிட்டா இம்யூன் பவர் கிடைக்கும் சார், நான் வந்து என்னென்னமோ நிறைய விஷயங்கள் நீங்கள் நிறைய தேடவே தேவையில்லை. நம்ம வீட்டுக்குள்ளேயே பக்கத்திலேயே இருக்கக்கூடிய சில சில விஷயங்கள், வீட்டில் இருக்கக்கூடிய அஞ்சரை பெட்டிகள்லேயே இருக்கக்கூடிய விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணாலே போதுமான விஷயந்தான். இம்யூன் பவர் 100% ஹைப்பில் இருக்கும். அதோடு சேர்ந்து மெட்டபாலிசம் ஹைப்பில் இருக்கும். ரெண்டுமே இருந்துச்சுன்னா நோய் உங்கள் பக்கத்துலேயே வராது. பக்கத்தில் வந்துச்சுன்னா அடித்து விரட்டக்கூடிய சக்தி இந்த இம்யூன் பவருக்கு உண்டு. அப்போ இம்யூன் எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறது? ஜஸ்ட் கடையில் வாங்குகிற ஒரு பொருள் இம்யூன் கிடையாது. நம்மளையே டெவலப் பண்ணிக்கக்கூடிய விஷயம், பாதுகாக்கக்கூடிய விஷயம் தான் இம்யூன் பவர். இதுதான் பாடியே நம்மளே ப்ரொடெக்ட் பண்ணிக்கும். இந்த ஓன் ரெக்கவர் டைம் அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த ஓன் ரெக்கவர் பாயிண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. மூளையே தன்னைத்தானே சுற்றி அதே ரிப்பேர் பண்ணிக்கும். அந்த the best world டாக்டர்னா பிரெயின். இந்த பிரெயினுக்கு ஒரு பவர் கொடுத்துட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய எல்லா உறுப்புகளையும் அதுவே சென்சார் பண்ணிக்கிட்டு அதுவே சூப்பர்வைஸ் பண்ணி சரி பண்ணிவிடும். நீங்கள் வெளியில் போக வேண்டிய அவசியமே இல்லை. ஸோ அதுக்கான விஷயம் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு காலையில் எடுக்க வேண்டிய ஜூஸ், அது வந்து 10 வயசுக்கு மேலே குழந்தைங்களாக இருக்கட்டும், அதேமாதிரி பெரியவங்களாக இருக்கட்டும், இன்றைக்கி ஓடி ஓடி உழைக்கக்கூடிய ஐடிலேயே உட்காந்துட்டு இருக்கவங்க, சிஸ்டத்துலேயே உட்காந்துட்டு இருக்கிறவங்க, ட்ராவல் நிறைய பண்ணுறவங்க அத்தனை பேருக்குமே இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இதைத்தான் நான் சொல்கிறேன். காலையில் போகிற ஸ்பீடில் ஒரு கிளாஸ் கேரட் ஜூஸ், அடுத்த ஒரு நாள், அடுத்த நாள் உடனே உடனே கேரட்டும் பீட்ரூட்டும் ஒன்றாலாம் சேர்த்துலாமா அப்படின்னா அப்படி தேவையில்லை. ஒரு நாள் கேரட், ஒரு நாள் பீட்ரூட். எனக்கு ஹார்ட் பிளாக் வருது, தலை சுற்றுது, என்னுடைய போன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வீக் ஆகிடுச்சு, பல காரணங்கள் இருக்கலாம். அத்தனைக்கும் தும்சம் செய்யக்கூடிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா மெட்டபாலிசம் ப்ளஸ் நம்மளுடைய இம்யூன் சிஸ்டம். அப்போது ஒரு நாள் கேரட், ஒரு நாள் பீட்ரூட், ஒரு நாள் பீட்ரூட், ஒரு கேரட், எப்படி வேணால் எடுத்துக்கோங்க. வாரத்தில் எப்படியாவது ரெண்டே ரெண்டு நாள் இதை மட்டும் எடுக்க வந்தீங்கன்னா உங்கள் இம்யூன் பவர் அதிகமாக இருக்கும். இதை நீங்கள் மறந்துடக்கூடாது. அடுத்தது முருங்கைக்கீரை சூப். இது வந்து ஹைலி இம்ப்ரூவ்மெண்ட் கொடுக்கக்கூடிய விஷயம். வித்தின் 1 வீக்கில் உங்களுடைய மெட்டபாலிசம் ஹையில் தூக்கி கொடுக்கும். நீங்கள் டெஸ்ட் வேணாலும் பண்ணிக்கலாம். நல்லா பிளட்டை இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும், நல்லா ஸ்ட்ராங் கிடைக்கும், நாடி நரம்புகளை வந்து தசை நார்களையும் ஸ்ட்ராங் பண்ணி கொடுக்கும். இம்யூனிட்டி அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி முருங்கைக்காய் எவ்வளோ என்ன ரேட்னு எல்லாத்துக்கும் தெரியும். முருங்கை விதை எவ்வளோ ஹைப்பில் விலை போயிடுச்சுன்னு தெரியும். முருங்கை பிசுன்னு இன்றைக்கி முருங்கை சம்மந்தப்பட்ட பட்டையிலேருந்து வேர் வரைக்கும் இன்றைக்கி முருங்கைக்காய் கொட்டை வரைக்கும் இன்றைக்கி வந்து என்ன காஸ்ட்லி ஆகுதுன்னு காரணம் என்னென்னா எல்லாம் எக்ஸ்போர்ட் ஆகிட்டு இருக்குது. இம்யூனிட்டியை இம்ப்ரூவ் பண்ணுற ஃபஸ்ட்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா முருங்கா அப்படின்றாங்க. இந்த முருங்கைக்காய் வந்து பாருங்க பவுடராக போகுது, லைவாக போகுது, இன்றைக்கி பச்சையாக போகுது, அடுத்த நாள் ஃப்ளைட்டில் இறங்கி அங்கே பார்த்திங்கன்னா காணாமல் போயிடுது. ஏன் காரணம் நமக்கே இங்கே கிடைக்கல. இன்றைக்கி கிலோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கட்டுக்கட்டாக இருந்த முருங்கைக்காய் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கிலோ 2 இது பார்த்திங்கன்னா நிறுத்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. காரணம் எல்லாத்துக்கும் தெரிய வருது இதோடைய மகத்துவம். நம்ம மிஸ் பண்ணிகிட்ருக்கோம், இங்கே எங்கேயோ ஒருத்தவங்க யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க, நம்ம மிஸ் பண்ணுறோம், அவங்க யூஸ் பண்ணுறாங்க. ஸோ நம்ம இது வந்து மிஸ் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. முருங்காய் இலையிலேருந்து அந்த சின்ன பிஞ்சு வரைக்கும் நம்ம விட்டு வைக்கக்கூடாது, எல்லாத்தையும் நம்ம கன்சியூம் பண்ணுவோம். இது 100%ல் 1000% உங்களுக்கு வந்து இம்யூன் பேலன்ஸ் கொடுக்கும், மெட்டபாலிசம் பேலன்ஸ் கொடுக்கும். ஆக நீங்கள் வாரத்தில் 3 தடவையாவது முருங்கை கீரையாகவோ சூப்பாகவோ இல்லை வந்து முருங்கைக்கீரை, முருங்கைக்காய், என்ன முருங்கை மரம் சம்மந்தப்பட்டது எது வேணாலும் ஏற்றுக்கிட்டே வாங்க, உங்களுடைய இம்யூனிட்டி செம சூப்பராக இருக்கும். இது ஒரு முக்கியமான விஷயம். திருபலா, இந்த திருபலா வந்து ஈவினிங் டைமில் ஜஸ்ட் ஒரு டீஸ்பூன் எடுத்து நீங்கள் வாயில் போட்டு தண்ணி குடித்தாலே போதுமான ஹாட் வாட்டர். திருபலாவுக்கு மிஞ்சிய மிகப்பெரிய மருந்தே வந்து நம்ம வெளியில் தேடவே தேவையில்லை. நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய வாதம் பித்தம் கபத்தை பேலன்ஸ் பண்ணுற ஒரே ஒரு விஷயம் திருபலா. திருபலா டேப்லெட்டாக கிடைக்கிது. எப்படியாவது நம்ம வந்து பார்த்திங்கன்னா உணவு அதுங்க, அது மருந்தாக பார்க்காதீங்க, இது உணவு. ஸோ அப்போது நம்ம உணவை போய் நம்ம வந்து நல்ல நல்ல விஷயங்கள் இன்றைக்கி வெளியில் சாப்பிட்ற அத்தனை இயற்கையற்ற ஃபுட்டுகள் எல்லாம் பார்த்திங்கன்னா இது பேலன்ஸ் பண்ணுறதுனா நீங்கள் கண்டிப்பாக அந்த உங்களோட சாப்பாடோட டெய்லியோ 2 நாளோ 3 நாளையோ எப்படியாவது எப்போ டைம் கிடைக்குதோ உங்களுக்கு திருபலாவை நம்ம உள்ளே போட்டுக்கலாம். சரிங்களா? ஸோ அதனால் இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் திருபலா. அடுத்தது ரொம்ப ரொம்ப முக்கியமானதுன்னு கேட்டிங்கன்னா தேன் மிளகு. இது வந்து நம்ம வந்து இயற்கையான தங்க பஸ்பம்னே நான் சொல்லுவேன். ஏன்னு கேட்டிங்கனாக்கா நல்ல சுத்தமான தேன் வாங்கிக்கோங்க. மிளகை வந்து ஊற வச்சிடணும். உள்ளே ஊற வைக்கும்போது நிறைய பேர் கேட்குறாங்க ஒரு கேள்வி, சார் அது மிதந்துக்கிட்டே இருக்குது சார், உள்ளே போக மாட்டேங்குது. நல்லா மிக்ஸ் பண்ணி அப்படியே மூடி வச்சுருங்க. 2 பாட்டில் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஒரு 100 ml நல்ல தேனில் ஒரு 2-3 ஸ்பூன் பெரிய ஸ்பூனில் கருப்பு மிளகு இல்லாட்டினா வெள்ளை மிளகு எது வேணாலும் யூஸ் பண்ணலாம். நீங்கள் நல்லா பண்ணி நல்லா கலக்கி விட்டு மூடி வச்சுருங்க. ஒரு பாட்டில் இருக்கிறத பார்த்திங்கன்னா அதே மாதிரி கலக்கி மூடி வச்சுருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதம் ஃபுல்லாக ஒன்று ஊறட்டும். ஒரு மாதம் டெய்லி ஒன்று ஒன்று எடுத்துகிட்டே வாங்க. ஸோ ரெகுலராகவே சும்மா ஜஸ்ட் இமீடியட்டாக தேன் மிளகு எடுத்தாலே சூப்பர். ஊறின நல்ல நம்ம தேன்லேயே ஊறுது பார்த்திங்களா, அது ஒரு சூப்பர் சூப்பர். அப்போ என்ன பண்ணுறோம், ஒரு பாட்டிலில் இருக்கக்கூடிய தேன் மிளகு நம்ம இமீடியட்டாக இன்ஸ்டண்ட்டாக எடுத்துகிட்டே வரோம். டெய்லி ஒன்று ஒன்று தேனோட ஒரு டீஸ்பூன் தேன் ப்ளஸ் மிளகு. இதை சுகர் பேஷண்ட் எடுக்கலாமா? தாராளமாக எடுக்கலாம். அது உங்களுடைய விருப்பம். என்றைக்குமே தேன் உங்களுக்கு வந்து சுகர் வந்து பூஸ்ட் பண்ணாது. ஏன்னா அது வந்து அந்த நார்மல் சுகருக்குள்ளே வராது. ஸோ மிளகு சேரும் பொழுது அந்த காரமும் இந்த இனிப்பும் உங்களுக்கு பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ சுகர் இருக்கிறவங்க நார்மலாகவே மெடிசன்ஸ் எடுத்துகிட்டு தான் இருப்பாங்க. நம்ம ஃபுட் எடுக்கிற மாதிரி இதையும் நம்ம வந்து ஈக்குவல் கொண்டு போயிடலாம். அதனால் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, எடுக்கலாம். ஸோ அப்போ டெய்லி என்ன பண்ணுறோம், 48 நாளும் ஒரு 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 டீஸ்பூன் தேன் ப்ளஸ் ஒரு மிளகு நம்ம எடுத்து மென்று சாப்பிட்டு வந்தோம்னாலே போதும். இப்போ பாருங்களேன், அடுத்த மாதத்துல ஒரு நல்ல ஊறி இருக்கிற தேன் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ரெடிமேடாக எடுத்து வச்சுருக்கீங்க இல்லையா, இப்படி எடுத்துகிட்டு வாங்க. ஆக மொத்தத்தில் சூப்பர், மிகப்பெரிய சூப்பர். இந்த தேன் மிளகு ஊறி இருக்கும், இன்னொன்று வந்து சாப்பிட்ருப்போம், முடிஞ்சிருப்போம், அடுத்தது இன்னொன்று எடுத்துக்கிறோம். இதே மாதிரி ஒன்று எப்பொழுதுமே ஒரு பேக்கேஜ் எடுத்து வச்சுக்கிட்டே வாங்க. ஸோ இது வந்து தங்க புஷ்பம் ஏன் அப்படின்னு சொன்னோன்னா இம்யூனிட்டி. இன்றைக்கி குழந்தைங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல மெமரியே இல்லை, மொபைல் பார்க்குறாங்க, டோப்பமின் பேலன்ஸில் இல்லை. இது காரணம் இந்த இம்யூனிட்டி டோட்டலாக டவுனுக்கு போய் நிற்கும். இப்போது நேச்சுரல் ஸ்டீராய்டு இதை சொல்லலாம். நேச்சுரலாகவே ஒரு ஸ்டீராய்டு இருக்குது, சீக்கிரமாக குணமளிக்கக்கூடியது, எப்பேற்பட்ட வியாதியும் குணமளிக்கிறதுனா இந்த தேன் மிளகு. ஸோ குழந்தைங்களும் எடுத்துக்கலாம். ஏன்னா ஒரு மிளகு தானே, பழக்கப்படுத்த பழக்கப்படுத்த அவங்களுக்கு எப்படியாவது நல்லாயிருக்கும். வியாதி ஏதோ முக்கியமான ஒரு டிசீஸ்க்கு அவங்க மெடிசன் எடுத்துகிட்டு இருக்காங்கன்னா இதையும் சேர்த்து எடுக்கும்பொழுது சீக்கிரமான ஒரு க்யூர் இருக்கும். வருங்காலத்தில் எனக்கு எந்த நோயுமே வரக்கூடாது, இப்போ நான் நல்லா இருக்கேன்னா இதை இப்போவே எடுக்க ஆரம்பிச்சிட்டா நோயே இருக்காது, நோய் என்றாது. ஏன்னா இம்யூன் அங்கே பயங்கர பூஸ்டராக இருக்கும். ஸோ அதனால் தேன் மிளகு நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டு பெரியவங்களுக்கு, நம்மளுக்கும் குழந்தைங்களுக்கும் எஜுகேட் பண்ணி சொல்லிக் கொடுங்க, அவ்வளோ நல்லது. ப்ளஸ் கண் பார்வை நன்றாக இருக்கும், முடி வளர்ச்சி நன்றாக இருக்கும், ஸ்கின்னு நல்லா இருக்கும், அங்கே மெலோனின் நல்லாயிருக்கும். இதுதான் நான் இந்த தேன் மிளகை நான் எதுக்காக காயக்கல்பம் அப்படின்னு சொல்கிறேன், இயற்கை தங்க புஷ்பம்னு சொன்னேன்னாக்கா இதுக்கு அவ்வளோ விஷயம் அதுக்குள்ளே இருக்குது. சரி, இதுக்கு ஒரு முக்கியமான ஒரு முத்ரா இருக்குது. அதாவது டாப் டு பாட்டம் எல்லா வகையான சக்திகளையும் சக்தியாக மகா சக்தியாக மாற்றக்கூடிய முத்திரை. நம்மளுடைய கையை இந்த ஆள் இந்த பெருவிரல் இருக்குது பார்த்தீங்களா, அதை உள்ளே வச்சுக்கோங்க. இங்கே உங்களுடைய விரல் இருக்கணும். அப்படியே அழுத்தி இப்படி பிடிங்க. ஃபஸ்ட் டைம் பிடிக்கிறவங்களுக்கு இந்த இடம் வலிக்கும், போக போக பழக்கும். இதை அழகாக வச்சுட்டு மூச்சை மட்டும் இன்ஹேல் பண்ணுங்கள்.
1 second or 3 seconds வந்து ஸ்டக் பண்ணுங்க உள்ளார. 1 2 3 போதும். இப்படி கும்பம் ரேசகம் சொல்லுவாங்க இல்லையா, உள்ளே இழுத்து வெளியே விடுறோம். இன்ஹேல் எக்ஸேல் பண்ணும் பொழுது, இந்த முத்திரையை போடும் பொழுது உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் சீரற்ற நிகழ்வுகள் இருக்கிறதோ, அங்கே கழிவுகள் இருக்கிறதோ, அதுக்கப்புறம் அந்த மெட்டபாலிசமில் வந்து ஏன் இன்க்ரீஸ் ஆகுது, அதுக்கப்புறம் ஏன் உங்களுக்கு இம்யூனிட்டி லெவல் இன்க்ரீஸ் ஆகுதுன்னா, டோட்டலாக ஒரு ப்ரெஷர் கொடுக்கும் பொழுது உங்களுடைய பாயிண்ட்ஸ், உங்கள் எங்கெங்கெல்லாம் வர்ம புள்ளிகள் இருக்கிறதோ அத்தனை புள்ளிகளுக்கும் எனர்ஜி வந்து ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் மூச்சை இழுத்து விட முடியும். இப்படி வச்சுட்டு மூச்சை இழுத்து விடும்போது நல்லா இழுத்துட்டு ஒரு 3 செகண்ட்ஸ் ஆர் 4 செகண்ட்ஸ், உங்களால் முடிஞ்ச 5 செகண்ட்ஸ் கூட வச்சுக்கலாம். இந்த வாயில் விடுற மாதிரி விட்டிங்கனாலே டோட்டலாக இங்கே D20 area இருக்கு இல்லையா, அப்படியே தாமரை மாதிரி அப்படி எனர்ஜியை ஃபுல்லாக இழுத்து ஃபோக்கஸ் உங்களுக்கு எல்லா உறுப்புகளும் கொடுக்கும் பொழுது எல்லா உறுப்புகளும் நல்ல ஒரு ப்ரீத் கிடைக்கும். அங்கே எங்கெங்கெல்லாம் வந்து ரத்த ஓட்டம் இருக்கோ அங்கே மினரல்ஸும் சேர்ந்து போகும். இது இயங்காமல் இருக்கிறதோ இயங்க மறுக்கிறதோ அத்தனைக்கும் இயங்க தொடங்கிவிடும். அப்போ எங்கெங்கெல்லாம் தூங்கிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் தட்டி எழுப்புன மாதிரி எழுந்திரிச்சு ஓடுங்கிற மாதிரி எல்லா உறுப்புகளும் இயங்க தொடங்கும் சூப்பராக. அப்போது எல்லாமே பேட்ரி ஃபுல்லாக இருந்துச்சுன்னா சூப்பர் தானே. அதனால் இதுவே போதுமான விஷயந்தான். இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுடைய இம்யூனிட்டி பல மடங்காக பெருகும், நோயற்ற வாழ்வோடு சூப்பராக இருக்கலாம். நல்ல விஷயத்தை மட்டும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.